நல்லா கம கமன்னு டேஸ்டியாக நீங்கள் சாம்பார் வைக்கணும் அப்படின்னா சாம்பார் பொடி கரெக்டாக அரைக்கணும். ஒரு சூப்பர் டேஸ்டியான சாம்பார் மசாலா வீட்டில் எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துடலாமா? மெஷர்மெண்ட்ஸ் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அடிக்கனமான பாத்திரத்தை ஹீட் பண்ணிவிட்டு அதில் நூறு கிராம் அளவுக்கு வரமல்லி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே கருகு விடாமல் வறுத்து தனியாக எடுத்து வச்சிருங்க. நான் நூறு கிராம் அளவுக்கு காஷ்மீரி மிளகா யூஸ் பண்ணியிருக்கேன். இது காரம் கம்மியாக இருக்கும், கலர் நல்லா கொடுக்கும். நீங்கள் நார்மல் வரமிளகா யூஸ் பண்ணுறீங்கன்னா ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு யூஸ் பண்ணாலே போதும். அடுத்து ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு, ஐம்பது கிராம் துவரம் பருப்பு, ஐம்பது கிராம் உளுத்தம் பருப்பையும் வறுத்து அதையும் தனியாக எடுத்து வச்சிருங்க. முப்பது கிராம் அரிசியும் வறுத்தெடுத்து வச்சுக்கோங்க. எந்த அரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பதினஞ்சு கிராம் சீரகம், பத்து கிராம் அளவுக்கு மிளகு, அஞ்சு கிராம் வெந்தயம் சேர்த்து அதையும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ஸ்டாண்ட் அளவுக்கு எடுத்துகிட்டு அதையும் நல்லா முருகலாக வறுத்து தனியாக எடுத்து எல்லாத்தையுமே ஆற வச்சுருங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஆறுனதுக்கப்புறமா நல்லா ஃபைனாக அரைச்சிட்டிங்கன்னா போதும். சூப்பரான சாம்பார் மசாலா மணக்க மணக்க ரெடி ஆயிரும். எப்பயுமே அரைச்ச உடனே ஸ்டோர் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி தட்டில் பரப்பி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஏர் டைட்டான கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வாசனை போகாமல் நிறையா நாளைக்கு வரும். நான் உங்களுக்கு அளந்தே காமிக்கிறேன். இந்த பெரிய கண்டெய்னரில் எனக்கு கரெக்டாக முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிராம் அளவுக்கு கிடைச்சது. மீதி சாம்பார் மசாலாவை நான் வேறு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். அது ஒரு எண்பது கிராம். அப்ராக்சிமேட்டாக எனக்கு நானூற்றி முப்பது கிராம் அளவுக்கு சாம்பார் மசாலா கிடைச்சது. நான் சொல்லியிருக்க அளவுக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.